Ayyanar thunai சீரியல்ல அடுத்து என்ன நடக்க போகுதுன்னு வாங்க பார்க்கலாம். இங்க வானதிய வீட்டுக்கு கூட்டிட்டு வந்ததுமே வானதியோட அம்மா அப்பா வந்துட்டு வானதியை போட்டு பயங்கரமா திட்டுறாங்க. ஆனா வானதியை பார்த்தா போங்க நான் அப்படிதான் இருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு ரூமுக்குள்ள போயிடுறாங்க. உடனே வானதி அம்மா வந்துட்டு, ஏங்க இவ போற போக்கே சரியில்லைங்க, இவளை இப்படியே விடக்கூடாது, இவ படிச்சு கிழிச்சதெல்லாம் போதும், இவ இனிமே காலேஜுக்கு போக வேணாம், படிக்கவும் வேணாம், இவளுக்கு எவனையாவது ஒருத்தனை பார்த்து கட்டி வச்சிருவோங்க, அப்படி இல்லைன்னு வைங்களேன் அந்த பாண்டியனை கூட்டிட்டு இவ ஓடி போனாலும் ஓடி போயிருவா, அப்புறம் அக்கம் பக்கத்துல எல்லாம் நம்ம தலை காட்ட முடியாது, நம்ம மான மரியாதை எல்லாம் போயிரும், அந்த குடும்பம் நல்ல குடும்பமா இருந்தாலாச்சும் பரவாயில்ல, அதுவே ஒரு நாரப்பைய குடும்பமா இருக்கு, அந்த குடும்பத்துல போய் இவ வாக்கப்பட்டு போகணும்னு நினைக்கிறாளுங்க, வேணாங்க இவளை எவங்கிட்டையாவது பிடிச்சு கொடுத்துருவோம் அப்படின்னு சொல்லிட்டு வானதி அம்மா சொல்லவும், எப்படிடி சட்டு புட்டுன்னு மாப்பிள்ளைய ரெடி பண்றது, புரோக்கர்கிட்ட சொல்லி வச்சாலும் அந்தா இந்தான்னு எப்படியும் குறைஞ்சது ரெண்டு மாசத்துக்கிட்ட ஆக்குவானுங்க, எப்படிடி நம்ம பிள்ளைக்கு திடீர்னு கல்யாணம் பண்றது அப்படின்னு சொல்லிட்டு வானதி அப்பா கேட்கவும், ஏங்க எனக்கு இப்பந்தாங்க தோணுது, கையில வெண்ணெயை வச்சுக்கிட்டு நெய்க்கு அலைஞ்ச கதையா இருக்கு, என் அண்ணன் மகன் இருக்காங்களாங்க, அவனை கட்டி வச்சிருவோம், என் அண்ணனுக்கு இந்த விஷயம் எல்லாம் தெரியாது, ஒருவேளை தெரிஞ்சாலும் பரவாயில்ல, நான் எங்க அண்ணனோட கை காலில் விழுந்து என் அண்ணன் மகனுக்கு இவளை கல்யாணம் பண்ணி வச்சிருவோங்க அப்படின்னு சொல்லிட்டு வானதியோட அம்மா சொல்லவும், உடனே வானதி அப்பா வந்துட்டு, ஏண்டி அவனே கொஞ்சம் சரியில்லாதவன், அவன் கொஞ்சம் கோக்குமாக்கான ஆளு, அரக்கு இருக்கு வேற, அவனுக்கு போய் என் மகளை கட்டி வைக்கணும்னு சொல்ற அப்படின்னு சொல்லிட்டு வானதி அப்பா சொல்லவும், அப்ப உங்க மகளை அந்த ஐயனார் குடும்பத்தை சேர்ந்த அந்த பாண்டி பயலுக்கு கல்யாணம் பண்ணி வச்சிடலாமா அப்படின்னு சொல்லிட்டு வானதி அம்மா கேட்கவும், ஏய் அதெல்லாம் வேணாம்டி, அவன் குடும்பமே சரியில்லாத குடும்பம் அப்படின்னு சொல்லிட்டு வானதி அப்பா சொல்லவும், அதுவும் வேணாங்கிறீங்க இதுவும் வேணாங்கிறீங்க, அப்போ என்னத்தான் பண்ண சொல்றீங்க, இதுக்கு ஒரே வழி என் அண்ணன் மகனுக்கு இவளை கல்யாணம் பண்ணி வைக்கிறது தான், நாளைக்கு என் அண்ணனுக்கு ஃபோன் பண்ணி பொண்ணு பார்க்க வர சொல்றேன், பொண்ணு பார்த்த கையோட தட்டு மாத்திடுறோம், தட்டை மாத்திட்டு அடுத்த ஒரு மாசத்துக்குள்ளேயோ இல்ல ரெண்டு வாரத்துக்குள்ளேயோ இவளை எப்படியாவது என் அண்ணன் மகன் கையில புடிச்சு கொடுத்துடணும், அவ்வளவுதாங்க, இவ கல்யாணம் பண்ணி இந்த வீட்டை விட்டு போயிட்டான்னு வைங்க, நம்ம நிம்மதியா இருக்கலாம், மான மரியாதை எல்லாம் போயிருமோன்னு சொல்லி பயந்துகிட்டே இருக்க முடியாதுங்க, இப்பவே கொஞ்சம் நஞ்ச மான மரியாதை போயிருச்சு, போலீஸ் கேஸு அப்படி இப்படின்னு சொல்லி உங்க மக அந்த தெருப்பொறுக்கி பயலோட சேர்ந்து திரிஞ்சு நம்ம மானத்தை வாங்கிட்டா. இன்னும் அவன் கூட ஓடி போகாதது தான் மிச்சம். அதையும் பண்ணிட்டான்னு வைங்களேன், நம்ம மொத்த மான மரியாதையும் போயிரும் அப்படின்னு சொல்லிட்டு வானதி அம்மா சொல்லவும், சரி சரி விடுடி, காலையில உங்க அண்ணனை வர சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு வானதி அப்பா வெளியே போயிடுறாரு. மறுநாள் காலையில பார்த்தா வானதி எப்பவும் போல காலேஜுக்கு கிளம்பிக்கிட்டு இருக்காங்க. ஏய் எங்க கிளம்பிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு வானதி அம்மா கேட்கவும், ஏன் பார்த்தா தெரியல, காலேஜுக்கு தான் கிளம்பிக்கிட்டு இருக்கேன், சாப்பாடு ரெடி ஆயிடுச்சா, சாப்பாடு எடுத்து வை அப்படின்னு சொல்லிட்டு வானதி சொல்லவும், இங்க பாரு, இன்னைக்கு நீ ஒன்றும் காலேஜுக்கு போக வேணாம், இன்னைக்குன்னு இல்லை, இனிமே நீ எப்பவுமே காலேஜுக்கு போக வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு வானதி அம்மா சொல்லவும், என்னது எப்பவுமே காலேஜுக்கு போக வேணாமா, என்ன பேசிக்கிட்டு இருக்க, இது ஃபைனல் இயர், இந்த வருஷம் முடிச்சிட்டா அவ்வளவுதான், என் பேருக்கு பின்னாடி ஒரு டிகிரி இருக்கும், ஒரு டிகிரி இருந்தா எங்கேயாவது பார்ட் டைம் ஜாப்பாவது வேலை கிடைக்கும், எதுக்கு இப்ப நீ காலேஜுக்கு போக வேணாம்னு சொல்ற அப்படின்னு சொல்லிட்டு வானதி கேட்கவும், இங்க பாருடி, இன்னைக்கு நீ காலேஜுக்கு போக வேணாம், இன்னைக்கு உன்னைய பொண்ணு பார்க்க வாராங்க அப்படின்னு சொல்லிட்டு வானதி அம்மா சொல்லவும், என்னது பொண்ணு பார்க்க வராங்களா, யாரை கேட்டு நீ பொண்ணு பார்க்க வர சொன்ன அப்படின்னு சொல்லிட்டு வானதி கேட்கவும், என்னடி குரலை ஒசத்தி பேசிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு வானதி அம்மாவை பார்த்தா சப்புன்னு ஓங்கி ஒரு அடி அடிக்கவும், அடி நல்லா அடி அப்படின்னு சொல்லிட்டு வானதி சொல்லவும், இங்க பாருடி, ஒழுங்கா போய் உள்ள உட்காந்துரு, இப்ப எங்க அண்ணன் வீட்டுல இருந்து எல்லாரும் வருவாங்க, என் அண்ணன் மகனுக்கு உன்னை பேசி முடிக்க போறோம், அவ்வளவுதான், சொல்றத கேளு, இப்ப அவங்க வந்துருவாங்க, பொண்ணா லட்சணமா பட்டு புடவைய கட்டிட்டு வந்து டீ காஃபியை கொடுத்துட்டு உள்ள போய் உட்கார்ற, இன்னைக்கு பொண்ணு பார்த்து தட்டு மாத்துறோம், தட்டு மாத்தின கையோட இன்னும் ரெண்டு வாரத்துக்குள்ள தேதி குறிச்சு உனக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறோம், நீ என் அண்ணன் மகனை தான் கட்டிக்கிறனும், அந்த மெக்கானிக் கடைக்காரன் இருக்கான் பாத்தியா, அவனை ஒரேடியா மறந்துரு, அவ்வளவுதான் நான் சொல்லுவேன் அப்படின்னு சொல்லிட்டு வானதி அம்மா சொல்லவும், ஓ பொண்ணு பார்க்க வர சொல்லிட்டா நான் என்ன கல்யாணம் பண்ணிக்கிருவேனோ, பார்த்துருவோமே, அதையும் பார்த்துருவோம் அப்படின்னு சொல்லிட்டு வானதி வேகமா ரூமுக்குள்ள போகவும், போடி அப்படியே உட்கார்ந்து தொலை அப்படின்னு சொல்லிட்டு வானதி அம்மா போயிடுறாங்க. அடுத்து கொஞ்ச நேரத்துல பார்த்தா இங்க மாப்பிள்ளை வீட்டுல இருந்து எல்லாரும் வரவும், வாங்கனே வாங்க வாங்க மதினி வாப்பா அப்படின்னு சொல்லிட்டு வானதியோட அம்மா எல்லாரையும் விழுந்து விழுந்து கவனிக்கிறாங்க. வானதி வாமா வந்து எல்லாருக்கும் காஃபி கொடு அப்படின்னு சொல்லிட்டு வானதி அம்மா கூப்பிடுறாங்க. இங்க வானதியை பார்த்தா நல்ல செமையா ரெடி ஆயிருக்காங்க. அதை பார்த்துட்டு வானதி அம்மா ஆச்சரியப்பட்டுக்கிட்டு இருக்காங்க.
வானதி எல்லாருக்கும் காப்பி எடுத்துட்டு வந்து கொடுக்குறாங்க. வானதி முன்னாடி பார்த்ததோட இப்ப ரொம்ப அழகா ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு வானதிய பொண்ணு பார்க்க வந்த மாப்பிள்ளையும் சொல்லிக்கிட்டு இருக்காரு. வானதிய எங்களுக்கு எப்பவுமே பிடிக்கும். வானதிய பொண்ணு பார்க்கறதெல்லாம் சும்மா ஏதோ நீங்க சொன்னீங்கிறதுக்காக பேருக்கு பொண்ணு பார்க்க வந்தோம். சரி தட்டு மாத்திக்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு மாப்பிள்ளை வீட்டுல இருந்து கேட்கவும் சரினே தட்டை மாத்திக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு காமாட்சி வேகமா சொல்றாங்க. அடுத்து தட்டையும் மாத்தி ரெண்டு வாரத்துல கல்யாணத்துக்கு தேதியும் குறிச்சிடுறாங்க. இதை எல்லாத்தையும் வானதி பார்த்துக்கிட்டு இருக்காங்க. பார்த்துட்டு ரூம்ல போய் உட்கார்ந்துருக்காங்க. கல்யாணமா நடத்துறீங்க கல்யாணம், வீட்டை விட்டு நான் ஓடி போகல, என் பேரு வானதி இல்ல அப்படின்னு சொல்லிட்டு வானதி மனசுக்குள்ள நினைச்சுக்கிட்டு இருக்காங்க. அடுத்து மறுநாள் காலையில வந்துட்டு இங்க காமாட்சி கிட்ட வானதி வந்து, எம்மா இன்னைக்காவது நான் காலேஜுக்கு போகலாமாம்மா, நேத்து தான் நீ சொன்ன ஏதோ என்ன பொண்ணு பார்க்க வராங்க அதனால போக வேணான்னு, நானும் காலேஜுக்கு போகல, இன்னைக்காவது காலேஜுக்கு போறேனே அப்படின்னு சொல்லிட்டு வானதி கேட்கவும், நீ காலேஜுக்கெல்லாம் போய் ஒன்றும் கிழிக்க வேணாம், கல்யாணத்துக்கு இன்னும் ரெண்டு வாரம்தான் இருக்கு, கல்யாண புடவை எடுக்கணும், நகை நட்டுலாம் எடுக்கணும், அது இதுன்னு சொல்லி ஏகப்பட்ட வேலை கிடக்கு, போ நீ போய் உள்ள உட்காரு அப்படின்னு சொல்லிட்டு காமாட்சி சொல்லவும், ஏம்மா ப்ளீஸ்மா இன்னைக்கு ஒரு நாளாவது விடு, அப்படி இல்லையா இன்னும் கொஞ்ச நாள்ல ஃபைனல் இயர் எக்ஸாம் இருக்கு, அதுக்கு மட்டுமாவது விடு, அவ்வளவுதான், அதுக்கப்புறம் நீயே சொன்னாலும் நான் காலேஜுக்கு போக மாட்டேன், ஏன்னா அவ்வளவுதான் என்னோட படிப்பு முடிஞ்சிரும் அப்படின்னு சொல்லிட்டு வானதி சொல்லவும், சரி சரி ஏதோ சொல்ற, இங்க பாரு நான் நல்லா சொல்றேன் கேட்டுக்க, அந்த மெக்கானிக் கடைக்கார பையனை பார்த்து நீ பேசுறது மட்டும் தெரிஞ்சிச்சு அவ்வளவுதான் பார்த்துக்க அப்படின்னு சொல்லிட்டு வானதி அம்மா நல்லா மிரட்டி விடுறாங்க. அப்பந்தான் பார்த்தா வானதி அப்பா வாராரு. எப்பா நீயாவது சொல்லுப்பா, நான் இன்னைக்கு காலேஜுக்கு போறேன், நேத்து அம்மா சொன்னதுனால நான் காலேஜுக்கு லீவு போட்டேன், இன்னைக்காவது நான் காலேஜுக்கு போறேனே அப்படின்னு சொல்லிட்டு வானதி சொல்லவும், சரி சரி விடுடி, அதான் நிச்சயம் பண்ணி முடிச்சாச்சுல, அதுக்கப்புறம் என்ன நீ காலேஜுக்கு போகுமா அப்படின்னு சொல்லிட்டு வானதி அப்பா சொல்லிடுறாரு. வானதியும் பார்த்தா காலேஜுக்கு போற சாக்குல நேரா பாண்டியன் வீட்டுக்கு வாராங்க. அப்பந்தான் பார்த்தா நிலா ஆபீஸ் கிளம்பிக்கிட்டு இருக்காங்க. பாண்டியனும் ரெடி ஆகிக்கிட்டு இருக்காரு. இங்க வானதி வரதை பார்த்துட்டு சேரன் வந்து வாப்பா வா உட்காரு அப்படின்னு சொல்றாரு. இல்ல நான் ஒன்னும் உட்கார்றதுக்காக வரல, ஒரு முக்கியமான விஷயம் சொல்றதுக்காக வந்தேன். பாண்டியன் நேத்து என்ன பொண்ணு பார்க்க வந்தாங்க, என் மாமா பையன்தான், இன்னும் ரெண்டு வாரத்துல எனக்கு கல்யாணம் அப்படின்னு சொல்லிட்டு வானதி சொல்லவும் இங்க பாண்டியனுக்கு பார்த்தா பயங்கரமா அதிர்ச்சியா இருக்கு. என்னடி இப்படி திடுதுப்புன்னு இப்படி வந்து சொல்ற, அப்படின்னு சொல்லிட்டு பாண்டியன் கேட்கவும், என்கிட்ட ஃபோன் இருந்தா உனக்கு ஃபோன் பண்ணி சொல்லலாம், ஃபோன் வந்து அவங்க கிட்ட எல்லாம் இருக்கு, அதான் எதுவும் சொல்ல முடியல, என்ன இனிமே காலேஜுக்கு போக வேணான்னு சொல்லிட்டாங்க, இன்னைக்கே கெஞ்சி கூத்தாடி கேட்டதுக்கு அப்புறம்தான் என்னை விட்டாங்க. பாண்டியன் நான் திரும்ப எங்க வீட்டுக்கு போயிட்டேன், அடுத்து என்ன வெளியே விட மாட்டாங்க, அதனால என்ன நீ கல்யாணம் பண்ணிக்க பாண்டி, அதை தவிர வேற வழியே இல்லை பாண்டி அப்படின்னு சொல்லிட்டு வானதி சொல்லவும் இங்க நடேசன் எல்லாத்தையும் கேட்டுட்டு சரி எல்லாரும் கோயிலுக்கு கிளம்புங்க அப்படின்னு சொல்லிட்டு நடேசன் சொல்லவும், எப்பா என்ன சொல்றீங்க அப்படின்னு சொல்லிட்டு சேரன் கேட்கவும், டேய் சேரா, வானதிக்கும் பாண்டியனுக்கும் கல்யாணம் பண்ணி வச்சிருவோம், இந்த பிள்ளையோட ஆத்தா அப்பங்கிட்ட போய் நம்ம பொண்ணு கேட்டாலும் அவங்க கொடுக்க மாட்டாங்க, நம்ம குடும்பத்துல சம்மதம் வச்சுக்கிட அவங்க கொஞ்சம் கூட தயாராகவே இல்லை, இந்த பாத்தியாடா எங்கேயோ இருந்து ஒருத்தனை கூட்டிட்டு வந்து பொண்ணு பார்க்க வச்சு தட்டெல்லாம் மாத்தி தேதியும் குறிச்சிட்டாங்க. இதே மாதிரி தான் சேரனுக்கும் கார்த்திகாவுக்கும் நடந்துச்சு, அதே மாதிரி இவனுக்கு நடக்கக்கூடாதுன்னா நான் சொல்றத கேளுங்க அப்படின்னு சொல்லிட்டு நடேசன் சொல்லவும் நிலாவும் யோசிக்கிறாங்க. ஆமாண்ணா, கார்த்திகாவுக்கு நடந்த மாதிரி இப்ப இவங்களுக்கு நடக்கக்கூடாதுன்னா வாங்கண்ணா எல்லாரும் கோயிலுக்கு போவோம் அப்படின்னு சொல்லிட்டு நிலா கூப்பிடவும் எல்லாரும் பார்த்தா ரெடியாகி கோயிலுக்கு போயிடுறாங்க.